கண்ணழகி, ஏன் கண்ணழகி?
என்னது?
கண்ணழகு மங்காத்தா, காதழகு மங்காத்தா, என்ன விட்டு போயிட்டாளே எங்காத்தா. ஏன் மங்காத்தா முறைக்கா?
இவ்வளவு நாளா முட்டை கண்ணி முட்டை கண்ணி மொட்டை கிறுக்கி என்னெல்லாமோ சொல்லி ஏசுவா. இப்ப என்ன கண்ணழகி காதழகிங்க? காது எங்க இருக்கு?
நீ தானே கம்மலம் தரலன்னு சொல்லி காதெடுத்து தூர போட்டுட்டா.
பின்ன எதுக்கு வெறுமனே காது வச்சிருக்கணும்? காது இருந்தா கம்மல் போடணும், பொம்பளையா இருந்தா. எனக்கு நீ கம்மல் வாங்கி போலே இல்ல. அப்புறம் எதுக்கு அந்த வேஸ்ட் அந்த காது இருந்து? அதான் வெட்டி தூர போட்டுட்டேன்.
எல்லாம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தை பார்த்து தானே.
சரி, இப்போ உனக்கு அது என்ன பாட்டு? ஆத்தா பாத்தா மங்காத்தான்னு என்ன பாட்டு?
சும்மா ஒரு ரைமிங்ல பாடுனேன். அனீஸுக்கிட்ட ஒரு பாட்டு கேட்டேன், என் பொண்டாட்டியை பார்த்து பாடுனா அவ அப்படியே மயங்கிறனான்னு. அவன் அழகா பாடுவான்ல.
அந்த கோமாளி கிறுக்குன்னு சொல்லி இருந்ததை பார்த்து நீ என்ன பார்த்து பாடியா? இது என்ன பாட்டு தெரியுமா இருக்கா? செத்த வீடு பாடுடைய பாட்டு, சோக பாட்டுக்கு இருக்கா?
ஐயே அப்படியா?
இது கூட தெரியல, என்ன பார்த்து பாடியான்? ஒரு லவ் பாட்டு உனக்கு தெரியாதாக்கும். போந்தல பொச கட்டவன்.
பாட்டு பாடிட்டா லவ் பாட்டு. எப்படி இந்த பாட்டு ஓகேவா?
பாடு.
காதல் கொள்ளும் எப்போ சிறிய வரியம் மங்காத்தாக்கு.
Silver star.
Silver ஸ்டாரா?
ஆமா, உன்னை இவ்வளவு நாளா மானம் கெட்டவனே கிறுக்கா அவனே இவனே என்ன ஏத்தி வச்சிருக்கேன். இனி ஒண்ணு சில்வர் ஸ்டார் தான் கூப்பிட வரேன்.
சரிம்மா, மானகட்டடையும் கூடாம இருந்தா சரிதான்.
ஆனா நீ சுடிதார் மாத்த வரைக்கும் உன்னை சுடிதாரு சுடிதார் தான் கிண்டல் பண்ணுவேன். அது பிரச்சனை இல்ல.
அது பிரச்சனை இல்லை. இப்போ சுடிதாரும் கூடாதுன்னு சொன்னா கூடாமல இருக்க போறேன். நானும் சுடிதாரம் மாத்தாமல இருக்க போறேன். சுடிதார் தான் போட்டு இருக்க போறேன். அப்புறம் என்ன?
நல்ல பசியா இருக்கு மஞ்சட்டா, ஏதாவது சாப்பிட போமா? அக்காளே என்னடி எங்கடி போனே இவ்வளவு நேரம்? உன் மாப்பிள்ளை எங்க? அவருக்கு இங்க வந்ததுல இருந்து ஒரே ஜலதோஷங்கா, நல்லா சளி பிடிச்சிட்டு பத்துக்கா. இப்படி எங்கேயும் குளிர் பிரதேசம்லாம் போனதில்ல பத்தியா? என்ன செய்யனே தெரியலக்கா. அதான் ரூம்ல ஒரு கெட்டில் இருந்தா அந்த கெட்டில வச்சு ஆவி பிடிச்சிக்கிட்டு அதுலயே இருந்தே பாத்துக்கா அக்காளே. ஏ வாங்க அக்கால, அத்தானே இங்க தான் நிக்காவ பாரு அவ. மஞ்சட்டை தங்கச்சி தங்கச்சிக்கு மாப்பிள்ளைலாம் இருக்காவல மஞ்சட்டை, போயிட்டு வருவோம் மஞ்சட்டை, ஏதாவது ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம் மஞ்சட்டை, ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடுவோம் மஞ்சட்டை.
பிள்ளைகள்
பிள்ளைகள் ரூம்ல கிடக்கிறது குட்டி லட்சுமி ரெண்டு முன்னாடி நான் சிரிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், எரிஞ்சே செத்துறான். சும்மா இரு, நம்ம போய் தின்னுக்கிட்டே ஒரு பார்சல் வாங்கி கொடுத்தாலும் தின்னுட்டு இருப்பா. போமா?
சரி போவோம். குழந்தை போமா?
சரிங்க அத்தானே.
வாங்க தம்பி, சாப்பிட போவோம். நீங்க போங்க, வாரம்.
இன்னும் வாரம் கூடவே போக வேண்டியதுதானே, ஏன் பிறகுதான் போவியோ?
என்ன அவரை கண்டோன்னு ஒரு மாதிரி அத்தான் குத்தாங்க. என்ன உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? அத்தான் கித்தான்னு யாரையும் கூப்பிடப்படாது சொல்லியிருக்கேன்னா என்ன தவிர?
இப்ப என்ன ஏன் அத்தான் கூட்டத்துல உனக்கு என்ன குறைஞ்சு போயிட்டு?
எனக்கு பிடிக்கல. ஏன் பொண்டாட்டி என்ன தவிர வேற யாரையும் அத்தான்னு கூப்பிடக்கூடாது. எனக்கு அது பிடிக்காது.
அப்புறம் அவரை எப்படி கூடதுக்கு?
அண்ணேன்னு கூப்பிடு.
ஐயே ஐயே,
என்ன கொய்யா கெரு என்ன நான் பார்க்க நேரம்ல அவரை அண்ணேன்னு கூப்பிடா.
ஏ லூசு மெண்டலு, கிறுக்கா உனக்கு பிடிச்சிருக்கு. எங்க அக்காளுக்கா மாப்பிள்ள, அப்ப எனக்கு யார் வரும்? அத்தான் தான் வரும், அண்ணனா வரும். லூசு மாதிரி பேசிட்டு இருக்க.
எனக்கு தெரியாது. நீ என்ன தவிர எல்லாரையும் அண்ணேன் தம்பின்னு தான் கூடணும்.
ஏன்
ஆ, என் பொண்டாட்டி என்ன மட்டும் தான் அத்தான்னு கூடணும். எனக்கு பொசசிவ்னஸ்.
பொசசிவ்னஸா?
ஆமா, உன் பொண்டாட்டி அழகி பத்தியா? எல்லாரும் கொத்திட்டு போயிருவாவ.
எனக்கு நீ அழகிதான்.
உனக்கு ஒருத்தையும் கிடைச்சிருக்க மாட்டான், எனக்கு ஒருத்தனும் கிடைச்சிருக்க மாட்டான். ஏதோ சின்ன பொண்ணு ஒண்ணு வேண்டான்னு சொல்லவே எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சி, அவ்வளவுதான். வா சாப்பிட, வெரைட்டி வெரைட்டியா இருக்கும், வா சாப்பிடுவோம், நம்ம பைசாலே வாங்கிக்க முடியும்.
அந்த சின்ன பொண்ணை போல ஒருத்தியே கல்யாணம் பண்ணியிருந்தா லைஃப் எவ்வளோ ஹாப்பியா இருந்திருக்கும். ச்சே, அவ என்ன போய் வேண்டான்னு சொல்லிட்டாளே. கடத்திட்டு கூட போனேன், ஆனா வாய்ப்பு இல்லாம போயிட்டு. அழகா கல்யாணம் பண்ணிருக்கலாம் அவளையே. எல்லாரும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லி சொல்லி சின்ன பொண்ணு ஞாபகமாவே இருக்கு இப்பெல்லாம்.
ஜோக்கு எங்க நிக்கிறிய ஜோக்கு? கண்ணே தெரியல ஜோக்கு. இந்த கண்ணாடி எல்லாம் போட்டு விட்டு கண்ணே தெரியல ஜோக்கு. ஜோக்கு
சின்ன பொண்ணு, நான் இங்கதான் நிக்கேன் சின்ன பொண்ணு. ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டே இருந்துக்க, இப்ப வந்துருவேன். என்ன
பீஸா வாங்கி கேட்டது தப்பாடே. எங்க கொண்டு விட்டுருக்கிறீரு? ஓய்
சின்ன பொண்ணு என் மேல சத்தியம் பண்ணிருக்கா, கண்ணை திறந்துடாத, கண்ணாடி எடுத்துடாத.
ஏ ஜோக்கு, நான் ஊராண்டா பயமா இருக்கு, நிப்போம். ஏ ஜோக்கு, ஓய், ஏதோ பெரிய மலையில கொண்டு ஏத்தி விட்டுட்டியரா, தள்ளி விட்டுருவீரோ?
இல்ல சின்ன பொண்ணு,
பாவி ஒரேடியே சோழியை முடிச்சிடலான்னு எங்கேயும் கொண்டு விட்டானோ என்னவோ.
சின்ன பொண்ணு கண்ணை திறந்து பாரு.
துறக்கட்டா துறக்கட்டா?
தொற தொற செல்லக்குட்டி.
Wow wow, what a beautiful place. Wow wow, ஐயோ என்ன அழகான இடம் இது. மூணாரா?
மூணாரே தான்.
கையில என்னது? பீஸா ஜோக்கு, பீஸா ஜோக்கு.
சாப்பிட்டு சின்ன பொண்ணு,
அம் யம் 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 யம். ஏ நல்லா இருக்கு.
எல்லாம் உனக்கு தான். என்ன எவ்வளவு வேணாலும் வாங்கிக்காலும் வாங்கி தரேன்.
பாவம் அந்த உமாக்கெல்லாம் சாந்தியக்காலம் அழகா கூட்டிட்டு வந்திருக்கலாம். போய் ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் தின்றுப்பாவ.
அவ எல்லாம் என் ஹஸ்பண்ட் கூட இங்க வரட்டு சின்ன பொண்ணு. இது ரொமான்டிக்கான பிளேஸ், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வரணும்.
உன் புத்தியும் வாயும் சரியில்லையே. என்ன ரெண்டு நாளா ஓவரா போயிட்டு இருக்கா? ஒரே பாசம் மழையா இருக்கு, வெயிலையே காணல.
இல்ல சின்ன பொண்ணு, நீ பாவம் சின்ன பொண்ணு. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன சந்தோஷத்தை நீ பார்த்த? ரெண்டு பிள்ளைகளை பத்தி எவ்வளோ கஷ்டப்படுற சின்ன பொண்ணு. இப்பதான் நமக்குன்னு ஒரு தனியான ஒரு பிளேஸ் கிடைச்சிருக்கு, இடம் கிடைச்சிருக்கு. அதனால நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிடணும்னு நினைக்கிறேன். உன் கண்ணம் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா சின்ன பொண்ணு?
ஓ என்ன செய்ய போறீரு?
உன் கண்ணத்தை ஒருக்கா கிள்ளட்டா சின்ன பொண்ணு.
கையை கொண்டு பேரும் ஓடிரும். நானே சாப்பிட்டதெல்லாம் உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, கன்னத்துல சதையே வைக்க மாட்டேங்குன்னு ஃபீலிங்ல இருக்கேன். கையை எடுத்துட்டு போறேன். மூஞ்ச பாரு, எனக்கே கன்னத்துல ஒரு சதை இல்லை, டொக்கு விழுந்தவானாங்க இருக்கேன், அழகா இருக்கேன். ஆனா கன்னத்துல மட்டும் சதையே இல்லை.
கண்ணத்துல சத வைக்கிறேன்னா நல்லா சிரிக்கணும் சின்ன பொண்ணு. நீ எப்ப பார்த்தாலும் உருன்னு மூஞ்ச மூணு வச்சுட்டு இருக்க.
சிரிச்சிட்டா மட்டும் உம கூட இருந்து சிரிச்சிட்டாலும் கொண்டாரவே பீஸாவை கொஞ்சம் சிக்கன் பீஸா வாங்கி கேட்டதுக்கு வெஜிடபிளை போட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு.
சிக்கன் பீஸா 100 ரூபா கூட சின்ன பொண்ணு.
மொக்க கடையை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு எத்தனை பீஸாலாம் வாங்கி தின்னு வேற பில்டப் வேற. 100 ரூபா கூடுதல்னு சொல்லி சிக்கன் பீஸா வாங்காம வந்திருக்காரு. ஆளே மூஞ்சே பேர். என் பின்னாடி வந்துடாதையும், நான் ஒதுங்கி போயிருந்து அவ்வளோ தின்னுக்கிட்டு வருவேன். போறாங்க
இல்லாட்டி தீனி மூட்டை தீனி பண்டாரம் போறா பேரு.
போறவை கிறுக்கு பயல வாங்கி தந்தமா அதெல்லாம் போனமான்னு இருக்கான் ஒளிஞ்சி கிட்ட நின்று பார்த்துட்டு இருக்காரு திங்கதை. பாறவை எங்க?
நீ எல்லாம் ஒரு பொம்பளை. சி.
எப்படியோ வெத்தலை லவ் செட் ஆயிட்டல, அதனால நமக்கு ட்ரீட்டும் கிடைக்கும். ஜாலி முட்டை முட்டை அது இதுன்னு எல்லாம் எப்ப கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டே இருக்கேன். ஏம்ல பிச்சுமணி?
இல்லல, வெத்தலை இப்போ ஒரு வருஷம் 2 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கே லவ் எல்லாம் செட் ஆயிட்டு. ஆனா ஒருத்தன் பிறந்ததுல இருந்தே லவ் பண்ணிட்டு தான் இருக்கான். ஆனா அவனுக்கு மட்டும் லவ்வே செட் ஆகல.
எனக்கு எங்க அம்மா சொல்லியாச்சு, என்ன 2 வருஷம் இல்லைன்னா 3 வருஷத்துல எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவா. நீ எப்படி இல்ல பிச்சுமணி?
நான் ஒரு லவ் பண்ணிட்டு இருக்கேன், அது செட் ஆச்சுன்னா பாப்போம்.
அனிசு
போற பக்கம் பார்த்தா நான் சாமியாரா தான் போகணும் போலுக்கல. நீங்க ரெண்டு பேருமே கிண்டல் பண்ண அளவுக்கு ஆயிட்டு. டேய், அந்த வெத்தலைக்கே கல்யாணம் ஆக போகல.
உனக்கு ஏம்ல பொறாம?
எனக்கு கல்யாணம் ஆகலன்னு கூட பிரச்சனை இல்ல, காதல் பண்ணேன்னு நம்மள பேரு ஒருத்தி என்கிட்ட பேசியால. டேய், என் வாய்ஸ கேட்டாலே அடுத்த செகண்ட்ல பிளாக் பண்ணி விட்டுறாளுவல.
உன் ராசி அப்படி. உனக்கெல்லாம் யாரெல்லாம் காதல் பண்ணேன்னு பேர் வச்சது?
இந்த பையன் எங்கே போனான்? ஆளையே காணல. திங்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம்.
அனிசு, இனியாவது நீ வெளியே காதல் பண்ணேன்னு சொல்லிட்டு தெரியாத, சரியா? ஆ.
சரி கவலைப்படாத மக்கா, என்னைக்கா இருந்தாலும் உங்க அம்மா உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாவ. ஏனியா உனக்குன்னு ஒரு பொண்ணு பிறக்க போகு, ஆல்ரெடி பிறந்து எங்கேயாவது இருக்கும். ஆடோ மாடோ கோழியோ மேய்ச்சிட்டு கிடப்பா.
செத்த நாய.
ஆளே சவுட்டாதுல வயித்துல.
உன் பொண்டாட்டி தமிழ சாணி எழுதிட்டடப்பா நாய. ஆடு மாடு கோழில மேய்ப்பாளாம். என் பொண்டாட்டி கலெக்டர்ல பாரு, கலெக்டரா உடைய பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அப்புறம் என்ன சைரன் வச்ச கார் தெரியுமா? சைரன் வச்ச கார் பாத்திருக்கீங்களா? பான் பிராக் மண்டையா. சைரன் வச்ச கார்ல பறந்து பறந்து போவேன்ல.
என் பிள்ளை சைரன் வச்ச கார்ல பறந்து பறந்து போவானோ? எப்போ என் பிள்ளை கலெக்டர் ஆயிருமோ?
கலெக்டர் உன்ன கல்யாணம் பண்ணிட்டு தான் மறு வேலை பார்க்கும்.
கார்ல ஒண்ணு டாக்டர் இல்லனா கலெக்டர். மேக்ஸிமம் என் ரேஞ்சுக்கு கலெக்டர் தான் கல்யாணம் பண்ணுவேன், பாத்துக்க.
அட நான் எப்பயாப்பா இல்ல.
எங்க அம்மைக்கு சுத்தமா அறிவு கிடையாது. பையனுக்கு வயசாயிட்டே போய் ஒரு கல்யாணத்தை கிண்ணத்தை பண்ணி வைப்போமா? ஒண்ணும் கிடையாது. ஏதாவது ஒரு பிள்ளைகிட்ட பேசிட்டா மட்டும் நைட்டு ஃபுல்லா உறங்காம கதவுலே கதை வச்சுட்டு இருந்துகிட்டு காலையிலேயே அப்படிச்சிருவாவ. உடனே போன புடுங்குவாவ, நம்பர் வாங்குவாவ, அந்த பிள்ளைகிட்ட பேசி இல்லாம ஆக்குவாவ. இதுதான் எங்க அம்மா முனியம்மைக்கு வேலை. எங்க முனியம்மா ஒரு உருப்படியான வேலை செஞ்சிருக்காளா? எங்க அம்மையால எல்லா பிரச்சனையும். முனியம்மா அவளும் பார்த்து ஒருத்தி கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம். நானா ஒருத்தி பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம்னு பார்த்தா அதையும் கெடுத்து விட்டுருவா அவ தாயமோளம் சேர்ந்து. என்ன ஆள்வல அம்மா.
அப்ப வீட்டுல கிடக்காதல்ல, வீட்டோட வெளியே போயிரு.
போவதாம்ல போறேன். இனி மூணாறுல இருந்து டூர் முடிச்சு போயிட்டு இங்க மூணாறுல ஏதாவது நல்ல வேலை பார்த்து வச்சுக்கிடுவேன். இங்க நம்ம என்ன வேலை பார்த்தா ஊர்ல எங்க தெரிய போகுது? இங்க இங்க டீ தூள் பிசினஸோ ஏதாவது பண்ணிக்கிட்டு இல்லைன்னா தேயிலை பறிக்கக்கூடிய பிசினஸ்லயே சேர்ந்துக்கிடுவேன். அந்த வேலையில சேர்ந்துக்கிட்டு இங்கே இருந்து இங்கே ஏதாவது பிள்ளை லவ் பண்ணி இங்கே செட்டில் ஆயிட போறேன். நான்
செட்டில் ஆவல, செட்டில் ஆவு.
செட்டில் ஆகத்தான் போறேன்.
யாரு பொம்பளை வாய்ஸ் போல இருக்கு. என்ன முனியம், சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிறீங்களே? ஏ முனியம்ஸ் இப்படி பண்றீங்க? ஏ முனியம்ஸ் இப்படி பண்றீங்க?
அட நாய, தெருப்பறக்கி நாய, நீ பாவம் சாப்பிடாம போயிருக்கேன்னு சொல்லி உன் பின்னாடியே வந்து உன்னை திங்கிறது கூட்டிட்டு போலான்னு பார்த்தா நாய, இங்க வந்து நின்னு என்னல பேச்சு நடக்கு? கலெக்டர் கலெக்டர்னு கேட்டோன்னே கலெக்டர் தான் ஆக போறான் போலுக்கு, என் பிள்ளை சைரனச கார்ல போ ஆசைப்படுவோன்னு சொல்லிட்டு வந்தா அந்த நாய் நாய் சைரனச்ச கார்ல உன்னை போனோம். லே, அதுக்கு எதுக்குல கலெக்டர் கல்யாணம் பண்ணணும்? நான் உன்னை அடிச்சு கொல்லட்டால 108லயே சைரன் வச்சிருக்கோம். பறந்து பறந்து ஆம்புலன்ஸ்ல போ. பொரியல.
அம்மா, அப்படியெல்லாம் பேசக்கூடாதும்மா. அவசரம் அவசரம். வாயில போடு, வாயில போடு.
என்னத்தல வாயில போடணும்? நாய எப்படி பேச படிச்சிருக்கான் பாரு. நானும் என்னத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவான்னு பார்த்தா.
வாசமா சிக்கன்.
அம்மா, நான் சோகத்துல செவனேன்னு வந்து இந்த போட்ல வந்து இருந்தேம்மா. இந்த படகுல இந்த பையன் என்ன இருக்க விட்டானோ இல்ல. முட்டை மிட்டாய் கிடைக்கும், பிரௌனி கிடைக்கும்னு சொல்லி என்ன உசுப்பி ஏத்தி இதுல இருத்தி எனக்கு உயிர் எடுத்துட்டு இருந்தானோ அம்மா. சரி, ஏதோ என்ன கிண்டல் பண்ணுவானோலேன்னு சொல்லி நானும் எதிர்த்து என்னெல்லாமோ பேசிட்டேம்மா. அடியேனை மன்னித்து விடுமா.
மன்னிப்புங்கிற பேச்சுக்கு இடம் இல்ல. குளத்துல போட்டு அடிக்கவா, இல்ல இறங்கி ஓரத்துக்கு வாரியா?
வேண்டாம்மா, நான் கரை ஒதுங்கிறேன். கரையில போட்டு என்ன கொல்லு பாரு.
வாழ.
ஆ, பாரு. குளத்துல வந்து சாவுன்னு தவிர உன் பக்கம் வர மாட்டேன். கடவுளே, அனிச காப்பாத்து.
லேய், அப்படியே பேரு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அனிஸ்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செல்லக்குட்டீஸ், பாய் செல்லக்குட்டீஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.